நீதான் என் துர்காவை நல்லபடியா அவளுக்கு எதுவுமே ஆகாம பாத்துக்கணும் ஆத்தா.
கௌரிமா, வாமா போய் சாப்பிடலாம்.
எனக்கு வேண்டாம் சின்ராசண்ண, நீங்க போய் சாப்பிடுங்க.
ஏன் கௌரிமா, நீ காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, இப்போவும் சாப்பிடாம இருந்தா எப்படிமா? முதல்ல நம்ம நாளைக்கு கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன்னு அங்கங்கே போகணும்னா உடம்புல தெம்பு வேணும் இல்லம்மா. நீ இப்போ சாப்பிட்டாதானம்மா தெம்பு இருக்கும். இப்படி சாப்பிடாம இருந்தா எப்படி கௌரிமா?
சின்ராசண்ண, என் துர்கா எப்ப நிரபராதின்னு ஜெயில இருந்து வெளியே வராலோ அப்பதான் நான் விருந்தே சாப்பிடுவேன். அது வரைக்கும் எனக்கு என்ன சாப்பிட்டாலும் உள்ள இறங்காது. ஏன் பச்சை தண்ணி குடிச்சா கூட தொண்டையில இறங்காது. அதனால இந்த சாப்பாடை நீங்க சாப்பிடுங்க.
ம், சரிம்மா.
வேண்டாம் சார். சார் சார் என்ன விடுங்க சார். சார் என்ன விட்டுருங்க சார். தப்பு மேல தப்பு பண்ணாதீங்க. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. கெஞ்சி கேக்குறேன்
அது எப்படி என்னால் உன்னை விட முடியும்? விடுறதுக்கா இவ்வளோ தூரம் உன்னை துரத்திட்டு வந்தேன்? நானும் எத்தனையோ இடத்துல வேலை பார்த்துருக்கேன், எத்தனையோ டிரான்ஸ்ஃபரை பார்த்துருக்கேன். ஆனால் உன்னை நான் பார்த்த நாள்ல இருந்து உன்னை அடையணும்னு ஆசை. இன்னைக்கு உன்னை அடைஞ்சே தீருவேன். நீ பார்க்க கொஞ்சம் ஷார்ட்டு தான், ஆனால் நீ எனக்கு ஸ்வீட்டு. அதனால இந்த மொத்த அழகையும் நான் இப்ப அனுபவிக்க போறேன்.
சார். சார்.
அம்மா, என்னோட துர்கா நல்லபடியா திரும்பி வரணும். எவ்வளோ கஷ்டம் வர்றதுனாலும் அந்த கஷ்டத்தை எனக்கு கொடுத்துருமா, சந்தோஷத்தை மட்டும் என் துர்காக்கு கொடுத்துருமா.
அங்கேயும் இங்கேயும் ஓடி தேவையில்லாம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத. ஏன்னா உன்னால தப்பிச்சு ஓட முடியாதே.
எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கங்க. நான் இப்ப நம்ம லாயரை வர சொல்லியிருக்கேன். அவர் பேரு செந்தமிழ் செல்வன். இதுவரைக்கும் அவர் வாதாடின எந்த கேஸ்லயுமே தோத்து போனதா சரித்திரமே கிடையாது. அவர் அவ்வளவு சீக்கிரமா ஒரு கேஸை எடுத்து வாதாடுறதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. செந்தமிழ் செல்வன் ஒரு கேஸை எடுத்து வாதாடுறாருன்னா ஜட்ஜே பயப்படுவாரு. அவரை பத்தி சொல்லணும்னா பணத்துக்கு விலை போகாம நியாயத்துக்கு மட்டும் விலை போகிற நல்ல மனுஷன்.
திடீர்னு நம்ம சத்யாவுக்கு இப்படி ஆனதும் நான் நேரா போய் அவரை பார்த்தேன். எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னேன். உண்மையான குற்றவாளி யாருங்கிறத ஆதாரபூர்வமா அவர் நிரூபிச்சு கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுப்பாரு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொல்லியிருக்காரு, வந்துட்டே இருப்பாரு.
வணக்கம் ஆவுடையப்பன் சார்.
வாங்க சார்.
வணக்கம் சார்.
வாங்க சார். வணக்கம்.
வணக்கம் சார்.
உட்காருங்க சார். இவர் தான் எங்க சம்மந்தி சார். நீங்க வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தோம்.
வணக்கம் சார்.
உங்களை பத்தி தான் சம்மந்திக்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
தெரியும் சார், நீங்கள் இன்ட்ரோ கொடுத்துருப்பீங்கன்னு தெரியும். நீங்கள் புகழும் போது எனக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. எனக்கு முகத்துக்கு முன்னால் புகழ்றதும் பிடிக்காது, முதுகுக்கு பின்னால் திட்டுறதும் பிடிக்காது. சரி ஆவுடையப்பன் சார், இந்த வீட்டில் துர்கா எந்த ரூமில் தங்கியிருந்தாங்க? நான் கொஞ்சம் பார்க்கணுமே.
சார், அதுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்பந்தம்?
நிறைய சம்மந்தம் இருக்கு. இந்த மாதிரி கேஸில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்ப்போமே.
தாராளமா வாங்க, நானே கூட்டிட்டு போறேன்.
ம்.
தமிழ்செல்வன் சார், இதுதான் துர்கா ரூம்.
இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறதுங்களா?
ஆமா, இந்த ரூம் அவளோடது தான்.
இங்கே எதுவும் க்ளூ கிடைக்கிற மாதிரி தெரியலையே.
ஆ,
ஆமாம் சார், உங்களுக்கு துர்கா மேலே எப்படி சந்தேகம் வந்தது?
எல்லாரும் சொல்றாங்க, போலீஸ் வேற அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அதான் அந்த கன்ஃபியூஷன்ல தான் நான் உங்களை வர வச்சேன்.
எனக்கு என்னமோ அவங்க இதை பண்ணியிருப்பாங்கன்னு தோணல. பார்ப்போம், விசாரிச்சா தெரிஞ்சிடும்.
சரி வாங்க.
ஆ.
சக்தி ஒவ்வொரு நாளும் அந்த துர்காவை பத்தி தான் பெருமையா பேசுவா. நாம தான் அவளுக்கு எல்லாமுமா இருக்கணும், எல்லாம் அவளுக்கு செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அவ கூட இருந்த அந்த கௌரி பாப்பா மேலையும் சத்யாவ உயிரையே வச்சிருந்தா. ஆனா ஈவு இறக்க பார்க்காம அவளோட உயிரையே எடுத்துட்டாங்க.
பார்வதி அம்மா, தயவு செஞ்சு அழாதீங்க. அந்த கௌரி துர்கா மேல சத்யாக்கா பாசம் வச்சிருந்தாங்கன்னா அது அவங்களோட பெருந்தன்மை. ஏன்னா சத்யாக்கா வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புற வெள்ளந்தியானவங்க, ரொம்ப நல்லவங்க. எப்போதுமே நல்லவங்க நல்ல புத்தியில தான் இருப்பாங்க. பணத்துக்கும் சொத்துக்கும் ஆசைப்பட்டு ஒருத்தவங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா கேடு கெட்ட புத்தி உள்ளவங்களா தான் இருப்பாங்க.
வீணா, இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? வக்கீல் சார் இப்பதானே வந்திருக்காரு. இன்னும் துர்கா தான் பண்ணான்னு கன்ஃபார்ம் பண்ணல. உண்மையிலே இதை யார் செஞ்சாங்கன்னு அவர் விசாரிச்சதுக்கு அப்புறம் தெரியும். சந்தேகத்தில் தானே துர்காவை விசாரிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாம வாய்க்கு வந்தபடி பேசாத.
அமைதியா இருங்க. நம்ம குடும்பத்தையே உலுக்கி எடுக்கிற மாதிரி எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அந்த துர்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க.
லாயர் சார், வீணா சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எங்க பொண்ணு சத்யாவுக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, அதுக்கு பின்னாடி யார் இருக்கா, உண்மையிலேயே துர்கா தான் இருக்காளா, துர்கா தான் இந்த கொலையை செஞ்சாளாங்கிறத எல்லாத்தையும் நீங்க தான் சட்டப்படி விசாரிச்சு உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
உங்க மூத்த மருமகளை கொலை பண்ணதுக்காக துர்காவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒருவேளை துர்காவே இந்த கொலையை பண்ணதா உறுதியாயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணட்டும்? அதையும் நீங்களே சொல்லிருங்க.
நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை துர்கா தான் சத்யாவை திட்டமிட்டு கொலை பண்ணான்னு தெரிய வந்துச்சுன்னா சட்டப்படி என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அந்த தண்டனையை கண்டிப்பா வாங்கி கொடுங்க.
ம்
அதுக்கு இந்த ஆவுடையப்பன் குடும்பமும் இந்த ஆவுடையப்பனும் ஒருபோதும் குறுக்க நிக்க மாட்டோம். யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான்.
ம்
அக்கா, என்னக்கா நீங்க சொன்ன மாதிரி நம்ம கண்ண நம்மளாலே நம்ப முடியலையே. நம்ம இவள துரத்தி அனுப்புறதுக்கு என்னென்னமோ பிளான் பண்ணோம். ஆனா இன்னைக்கு மொத்தமா எல்லாமே நமக்கு சாதகமாவே நடந்துட்டு இருக்கு. அந்த சத்யா செத்ததும் கூட ஒரு விதத்துல நல்லதுதான்க்கா.
மா, தயவு செஞ்சு அழாதீங்க. உங்க மக சத்யாவை கொலை பண்ண உண்மையான கொலைகாரனை கண்டுபிடிச்சி அவனுக்கு கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுப்பேன். ஒருவேளை இந்த கொலையை துர்கா பண்ணியிருந்தாங்கன்னா உச்சபட்ச தண்டனை என்ன இருக்கோ அந்த தண்டனையை நான் வாங்கி கொடுப்பேன். சத்தியமா நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன். கவலைப்படாதீங்கம்மா. சரி சார், நான் கிளம்புறேன். வரேம்மா, நான் வரேன்.
சரிங்க.
வாங்க சார்.
வாங்க சார்.
என்ன இவர் தலையில கட்டு போட்டிருக்காரு? வேணாம், இதை வேற கேட்டா கத்துவாரு.
ஏய், என்னடி உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கட்டை எடுத்து என் மண்டை உடச்சிட்டு வந்திருப்ப நீ. சரவண பெருமாள் என்ன தொக்குன்னு நினைச்சுக்கிட்டியா? உன்னை நான் ஏற்கனவே பழி வாங்கணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்காக இப்ப எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நீ உள்ளே இருந்து சாக போறடி. போனா போகுது, ஒரு நாள் எனக்கு பொண்டாட்டியா இருந்தீன்னா இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு உனக்கு உதவி செய்யலான்னு பார்த்தேன். ஆனா நீ கட்டையை எடுத்து அடிச்சு என் மண்டையை உடைச்சிட்டு போயிட்டல. எனக்கு வலிச்ச வலி உனக்கும் வலிக்கணும்டி. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
அடச்சி, நீ எல்லாம் ஒரு பொறுப்பான ஆபீசர் மாதிரியே நடந்துகிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு மனசாட்சி இருக்கிற ஆளே இல்ல. ஒரு பொண்ணு கிட்ட இப்படி அத்து மீறி நடந்துக்கிறியே, உன் குடும்பத்துல இருக்கிற யார்கிட்டயாவது இப்படி நடந்துப்பியா?
உன்ன மாதிரி இருக்கிற தப்பான ஆளுங்கனாலதான் நேர்மையா இருக்கிற நல்ல அதிகாரிங்களுக்கும் கெட்ட பேர் கிடைக்குது. உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் எதுக்கு யூனிஃபார்ம்?
ஓ, எனக்கெல்லாம் எதுக்கு யூனிஃபார்ம் தானே கேக்குற? இந்த யூனிஃபார்மை வச்சு என் பவரை வச்சு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாருடி. சித்ரா
சார் சொல்லுங்க சார்.
அந்த லத்தி எடுங்க. ஏன்னா நான் பொம்பளைங்களை அடிக்கக்கூடாது. அடிச்சா அது வேற ஒரு நியூசன்ஸ் கேஸா மாறும். இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, அடிக்கிற அடியில கிட்டத்தட்ட ஏண்டா இவனை எதிர்த்து பேசணும்னு அவளுக்கு ஒரு எண்ணம் வரணும். அதனால அவளை துவைச்சி எடுங்க. உயிர் மட்டும்தான் இருக்கணும். பாக்கி என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுங்க. சித்ரா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். கரெக்டான சுச்சுவேஷன் பார்த்து நான் தான் சத்யாவை கொலை பண்ணேன்னு ஒரு வாக்குமூலம் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுங்க. அதை நம்ம எவிடன்ஸாக காட்டி இவ வாழ்நாள் முழுக்க ஜெயிலே களி தின்ற மாதிரி பண்ணிடலாம்.
சார் கவலையப்படாதீங்க சார். அடிச்ச அடியில முகமெல்லாம் வீங்கிருக்கு, அதனால ஒத்தடம் கொடுக்கணும் சார். நீங்க ரவுண்ட்ஸ் போயிட்டு வர்றதுக்குள்ள அவகிட்ட வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடலாம் சார்.
அப்படியே பண்ணிடலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இவ அவ்வளோ சீக்கிரம் வீடியோவில் வாக்குமூலம் கொடுக்க மாட்டா.
அப்புறம் எப்படி சார் டீல் பண்றது?
நான் இப்போ ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவகிட்ட வீடியோவில் எப்படி வாக்குமூலம் வாங்கினோம்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால் இதை பற்றி கவலைப்படாதீங்க.
Okay sir.
Chinras அண்ணன், துர்கா இப்ப ஜெயில்ல இருக்கா. அவளை வெளியே கொண்டு வரதுக்கு நாம இப்ப என்ன பண்ணணும்?
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னாலும் நம்ம கையில பணம் வேணும் கௌரிமா. பணம் இல்லாம இங்க எந்த ஒரு காரியமும் நடக்காது.
எந்த தப்பும் செய்யாம நல்லவங்களா வாழ்ற ஒருத்தவங்கள மறுபடியும் நல்லவங்கன்னு நிரூபிக்க எதுக்கு சின்ராஸ் அண்ணன் பணம்?
கௌரிமா, நீங்க நினைக்கிற மாதிரியான உலகம் இது இல்லை. ஏன்னா இது கலியுகம். இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே காசு தேவைப்படுது. பணம் இருந்தா கெட்டவன் கூட நல்லவனா தெரிவான். பணம் இல்லைன்னா நல்லவன் கூட கெட்டவனா தான் தெரியறான்.
இப்ப பணத்துக்கு என்ன பண்றது? என் கையில எந்த பணமும் இல்ல. என் அம்மாவோட நகை எல்லாத்தையுமே துர்காவுக்கு கொடுத்து அனுப்பியாச்சு. இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது நான் தங்கி இருக்க அந்த ஒரே ஒரு வீடு மட்டும்தான்.
ஒரு 1000 2000 இருந்தா என் கையில இருக்கிறத நான் கொடுத்துருவேன்.
துர்காவை நம்ம முதல்ல வெளியே எடுக்கணும்னா அதுக்கு முதல்ல நம்ம ஒரு நல்ல வக்கீலை பார்க்கணும்.
ஆமா சின்ராசண்ண, அதுக்கும் நம்ம கையில பணம் இருந்தா மட்டும்தான் துர்கா விஷயத்துல நாம அடுத்தடுத்த வேலையை ஆரம்பிக்க முடியும். ஆனா இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
கௌரிமா, நான் வேணா ஒரு யோசனை சொல்றேன். ஆனா எதை பத்தியும் யோசிக்காம நீங்க அதை செய்வீங்களா?
என்னோட துர்காக்காக நான் எதை வேணா செய்வேன்னு சொல்லுங்க. நான் இப்ப என்ன செய்யணும்?
அது என்னன்னா, நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஊர் தர்மகர்த்தாவை போய் பார்க்கலாம். கோயில் திருப்பணிக்காக காணிக்க பணமோ இல்ல இல்லாதவங்களுக்கு உதவுறதுக்காக வச்சிருக்க ட்ரஸ்ட் பணமோ எல்லாமே நம்ம தர்மகர்த்தா பொறுப்புல தான் இருக்கு. அதனால நம்ம தர்மகர்த்தா கிட்ட போய் உங்களோட நிலவரத்தை எடுத்து சொல்லி உதவி கேட்டு பார்ப்போம். நம்ம ஊருக்கே உதவி செய்யறவர் அவரு, உங்களுக்கு உதவி செய்யாமையா போயிடுவாரு. அதனால நீங்களும் நானும் கிளம்பி தர்மகர்த்தா கிட்ட போலாம். நீங்க அவர்கிட்ட வாயை திறந்து கேட்டா மட்டும் போதும், கண்டிப்பா அவர் நமக்கு உதவி செய்வாருமா.
சின்ராசண்ண, இந்த நேரத்துல நீங்க சொல்ற இந்த யோசனையை விட்டா வேற யோசனையே எனக்கு தோணல. நமக்கு உதவி செய்யறதுக்கும் யாரும் இல்ல. அதனால நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிடலாம்.
ம்,
வாங்கண்ணே, இப்பவே நாம கிளம்பி போய் தர்மகர்த்தா வீட்டுக்கு போயிடலாம்.
சரிம்மா.
எங்க அர்ஜுன்? அர்ஜுன் ஏங்க? அர்ஜுன், அர்ஜுன்.
சத்யா, நீ என்னை சுத்தி இங்க எங்கேயோ இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு. நான் உனக்கு துரோகம் பண்ணது உண்மைதான். நமக்குள்ள எப்ப சண்டை நடந்துச்சோ, எப்ப நான் உன் மேல சத்தியம் பண்ணணும், அப்பல இருந்து நான் உன் மேல உண்மையாதான் இருக்க சத்யா.
அந்த அந்த ஆஷா முகத்துல முழிக்க கூடாதுன்னு நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். அன்னைக்கு அவ ஏதோ பண்ணி என்னை வர வச்சிட்டா. நீ அங்க இருப்பன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல சத்யா.